வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும், அதாவது இலங்கை, வங்காளதேசத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ Nepalல வன்முறை வந்து பத்திக்கிட்டு எரியுது. இது எல்லாம் வந்து ஏதோ ஒரு நாடு வந்து பேக்கப்பில் இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக எந்தெந்த நாடுகள்லாம் செயல்படுதோ எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கடைசியில் வந்து வன்முறையால் தாங்க முடிஞ்சிருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இலங்கையில் ராஜபக்சே தலைமையில் என்ன வெறியாட்டம் ஆடினாங்கன்னு தெரியும். அப்போ கடைசியாக அவங்க சைனாவோட தான் கை கோர்த்தாங்க. சைனாவோட கை கோர்த்து இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகளில் எடுக்கும்போது ராஜபக்சவே நாட்டை விட்டு தப்பி ஓடும் மாதிரி ஆயிடுச்சு. அவரோட அதிபர் மாளிகை எல்லாமே எரிக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு வங்காளதேசத்துலேயும் பார்த்தீங்கன்னா இராணுவ அந்த மாணவருடைய கிளர்ந்தெழுந்து அந்த புரட்சி நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நேபாளத்தில் இப்போ ரெண்டு நாளாக கடுமையான வன்முறை நடந்திருக்குது. அந்த வன்முறைக்கு பிறகு முன்னாள் அதிபர் மனைவி கூட எரிக்கப்பட்டிருக்காங்க. அமைச்சர்கள்லாம் அடி வாங்கப்பட்டிருக்காங்க, உதைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மாணவர்கள் வந்து கடுமையாக மு முன்னெடுக்கப்பட்ட பெரிய போராட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா france பிரான்ஸும் பார்த்தீங்கன்னா இந்திய, அதாவது அதிபர் ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு எதிராக நூறு சதவீத வரியை மிதிங்க அப்படின்னு நேற்று தான் சொல்லி முடிச்சிருக்காரு. சொல்லி வாய முடியல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் மிகப்பெரிய எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஏறத்தாழ அரசு கவலைப்படு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருக்கு மெஜாரிட்டி கிடையாது. ஆதரவோட தான், கூட்டணி ஆதரவோட தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் கடந்த இரண்டு முறையுமே மேக்ரான் வந்து ஜெயிக்க முடியல. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் எடுக்கிற அல்லது எடுத்த நாடுகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மொத்தமாக மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்குது. மிகப்பெரிய வன்முறை சூறையாட்டம்லாம் நடந்திருக்குது. இது தற்செயலாக நடந்துச்சா இல்லை மற்ற நாடுகள் சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு நாடு பின்னாடி இருந்துச்சா அப்படின்றதெல்லாம் இனிமேல் தான் முடிவாகும். ஆனால் எல்லா நாடுகளுக்கும் இப்போ என்னென்னா இந்தியாவை பார்த்தா ஒரு பயம் இருக்குது, மோடியை பார்த்தா ஒரு பயம் ஒன்று இருக்குது. இந்தியாவில் மட்டும்தான் ஸ்டேபிள் government இருக்குது. ஏன்னா இந்தியாவில் மோடியோட சேர்ந்து பிரதமராகவோ அதிபராகவோ பதவியேற்ற எல்லாருமே மூணு தடவை நாலு தடவை மாறிட்டாங்க. இப்போ ட்ரம்ப்புமே கூட இடையில தோற்று போய் மறுபடியும் இப்போ தான் ஜெயிச்சு மறுபடியும் வந்திருக்காரு. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் நிலையான பிரதமர், நிலையான government, நிலையான பொருளாதாரம்னு இருக்குது. இந்த ட்ரம்ப் சொன்னார் இல்லையா, டெட்லி பொருளாதாரம் அப்படின்றது. டெட் பொருளாதாரம்ன்றது அவரோட நட்பு நாடுகளான france மாதிரியான நாடுகளுக்கு இன்னைக்கு ஏற்பட்டு போச்சு. இவர் உக்ரைன் போரை நடத்திக்கிட்டு india தான் நடத்துது அப்படின்னாங்க. india வந்து எந்த ஒரு நாட்டு போரையுமே நடத்தாது. ஸோ இப்படி யார் யாரெல்லாம் குற்றம் சொல்லி வாயை மூடுறாங்களோ அவங்க வாயை மூடி முடிக்கிறக்குள்ளேயே அவங்களுக்கான பதிலடி இப்படி நடக்குது. நம்ம யாருமே கூட எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு காலத்துல india பொறுமையான நாடு, பேசி தீர்த்துக்கலாம் பேசி தீர்த்துக்கலாம்பாங்க. இப்பெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றாங்க. பாகிஸ்தானில் உள்நாட்டில் அவன் தலைநகரமே போய் அடிக்கிறாங்க. அவங்களோட அணு ஆயுதங்களை கையில் வச்சுக்கிட்டு இருக்கோம் வச்சுக்கிட்டு இருக்கோன்றாங்க. வச்சுக்கிட்டு தான் இருக்க முடியும், கடைசி வரை எங்கள் மேலே பயன்படுத்த முடியாதுன்ற அளவுக்கு அவங்க எங்கே அணு ஆயுதம் வச்சிருக்காங்களோ அந்த இடத்தையே போய் அடிக்கிறாங்க.
விட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் ஆழமாக அடிச்சிருந்தா அந்த அணு ஆயுதம் அங்கேயே வெடிச்சு பாகிஸ்தானே இல்லாமல் போயிருந்திருக்கும். இப்போ அந்த பயம்தான் அவங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஸோ இந்தியாவோட துல்லியமான தாக்குதலாகட்டும், இப்போ ட்ரம்ப்பு நம்மளுக்கு பொருளாதார வரி விதிச்சா கூட அமைதியாக அதை கடந்து போகிறதாகட்டும், எந்த இடத்துல எப்படி வினையாற்றணுமோ அந்த வினையாற்றுவதற்கு india வந்து மிக சிறப்பாக கையாளுறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கையாளுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். எந்த நாட்டோடையுமே போய் அங்கேயே உட்காந்து அவங்களுக்கு அங்கேயே இன்ஸ்டண்ட்டாக அந்த இடத்துலயே பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு. இதெல்லாம் நம்மளுக்கான ஒரு பொக்கிஷம். ஸோ பாரதத்தை, இந்தியாவை இப்போதைக்கு எந்த நாடு தொட்டு பார்க்கணும்னு நினச்சாலும் அவங்க இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்திச்சு தான் ஆகணும். இன்னொன்று, இந்தியாவோட நடவடிக்கை அப்படின்றது இன்னைக்கு அமெரிக்கா நம்ம முதுகில் குத்துனா அடுத்த செகண்டே வந்து ஒன்றை விட பெரிய அளவுக்கு எங்களால் செஞ்சு காட்ட முடியும்னு சீனாவோடய போய் கை கோர்த்திருக்காரு. ஏன்னா சீனாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் அமெரிக்காவுக்கு சீனாவுக்கு எவ்வளவு பெரிய சண்டை போட்டுக்கிட்டு இருந்தப்ப நேரடியாக அமெரிக்கா ஆதரவுன்ற நிலைப்பாடை நம்ம எடுத்தோம். ஏன்னா சீனா நம்மளுக்கும் தொந்தரவு கொடுத்தாங்க. ஆனால் இப்போது அமெரிக்கா தொந்தரவு படுத்தோடனே உன் கூட இருக்கிற பிரச்சனையை விட நாங்கள் எங்கள் நண்பன்கிட்ட பேசி தீர்த்துக்கிறோண்டான்னு சொல்லிட்டு சீனாக்கிட்டேயே நேரடியாக மோடி போய் சேருவார்ன்றது ட்ரம்ப் மக்கள் யாருமே எதிர்பார்க்கல. ஸோ இந்த அளவுக்கு அருமையான ராஜதந்திர நடவடிக்கைகள் நம்மளுடைய நீண்ட நெடுநாளைய நட்பு நாடாக நம்மளுக்கு ஆபத்துனப்பெல்லாம் கை தூக்கி விட்ட ரஷ்யா வந்து இன்னைக்கு நம்மளோட மிக மிக அருமையான ஒரு நட்பு நாடாக, புதினோட வந்து மிக க்ளோஸான ஒரு நட்பு நாடாக, நம்மளுக்கு எப்போவுமே ஒரு நட்பு நாடாக இருக்கிறதுனா ரஷ்யா தான். அந்த நிலைப்பாட்டை மீண்டும் எடுத்திருக்கார் மோடி வந்து அவங்களோடய தொடர்ந்து இருக்கார். இன்னைக்கு வேற வழி இல்லாமல் இந்திய பிரதமர் வந்து எனக்கு நண்பர் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் மறுபடியும் பேசியிருக்கார். ஏன்னா ட்ரம்ப்போட நிலைமை என்ன ஆக போகுது? இந்த மாலத்தீவுன்னு ஒரு நாடு ஒன்று இருக்குது, அங்கே ஒரு முய்சுன்னு ஒரு அதிபர் வந்திருக்காரு. அவரெல்லாம் வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசினவரோட கதி என்ன ஆக போகுது, இதெல்லாம் பார்க்கணும். நேபாளத்தில் சர்மா ஒலி நம்மளுக்கு எதிராக வந்து என்னென்னலாம் பேசினாருன்றது தெரியும். இந்தியாவோட உதவி தேவையில்லைன்னு சொன்னார். இன்னைக்கு அவரெல்லாம் ஓட ஓட விரட்டப்பட்டிருக்காரு. அவங்களுடைய மனைவிகள் இருந்த வீடுகள்லாம் எரிக்கப்பட்டிருக்குது, பாராளுமன்றம் எரிக்கப்பட்டிருக்குது. ஸோ இவ்வளவு நடந்திருக்குது. வங்கதேசத்துலாம் அந்த ஆள் இப்போ நம்ம பேசுகிறதே வந்து கடுமையாக பேசிக்கிட்டு இருக்கார். ஸோ அவரோட நீ நேற்றுலேருந்து அவருக்கு வந்து தூக்கம் இருந்திருக்காது. ஏன்னா இந்தியாவுக்கு எதிராக பேசுனதுக்கே நேபாளத்தில் இந்த கதி நடந்திருக்குது. இப்போ நம்மெல்லாம் ரொம்ப வாய் விட்டுருக்கோம். நம்மளுக்கான கடைசி காலங்கள் எப்போ முடிய போகுது? ஏன்னா ரொம்ப நாளில் விட்டு வைக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா நம்ம நினச்சோம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தான் இந்த மாதிரி அரசு மாறும், அதுக்கு பிறகு தான் அடுத்து வர அரசாங்கம் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கும்லாம். ஆனால் இப்போ அங்கே இருக்கிற மாணவர்களே இந்தியாவுக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்தால் அங்கே ஆட்சியை கவுத்துட்டு இந்தியாவுக்கு ஆதரவான ஆட்சி அமைக்கிறதுக்கு அங்கே இருக்கிற மக்களே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பாகிஸ்தான் கூட இந்தியாவோட போராடின போர் நடத்தினப்போ பலுச்சிஸ்தானில் என்ன நடந்துச்சு அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பலுச்சிஸ்தான் மக்கள் பூராமே india சார்பாக அங்கே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலைமை தான் இப்போ வந்து நேபாளத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. நேபாளத்தில் முடிஞ்ச உடனேயே இப்போ வந்து பிரான்ஸுக்கு அது இப்போ பரவி இருக்குது. இப்போ பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக மேக்ரான் வந்து நூறு சதவீதம் வரி விதிக்கணும்னு ட்ரம்ப் சொன்னோடனே அங்கே மிகப்பெரிய போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் பயந்து போயிருக்காரு. வங்காதேசத்தில் அவர் இப்போ அதிபராக இருக்கிறவர் இப்போ அவர் அவர் பயந்துட்டு இருக்காரு, இப்போ நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்ட்டு. ஆக மொத்தம் உலகம் வந்து பார்த்து, அதாவது இந்தியாவில் வந் இந்தியாவுக்கு வந்து ஐநா சபையில் நிரந்தர உறுப்பினர் நாடு கொடுங்கன்னு கேட்டதெல்லாம் போய் இப்போ india வந்து உலகத்தில் எந்த நாடு எப்படி இருக்கணுன்றதை டிசைட் பண்ணுற அளவில் நம்ம வளர்ந்துருக்கோம். இது நம்மளுடைய மிகப்பெரிய வெற்றி. இந்த மாதிரியான தகவல்கள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். மீண்டும் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.